உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவை பார்க்க போறோம். நம்ம அந்த பதிவுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு மனிதருக்குமே பிரச்சனைகள் இல்லாத வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. ஒருத்தருக்கு பண பிரச்சனை, ஒருத்தருக்கு உடல் நலத்துல பிரச்சனை, ஒருத்தருக்கு திருமணமே ஆகிறதில்ல, ஒருத்தருக்கு குடும்பம் அமை அமையறதில்ல, ஒருத்தருக்கு குழந்தைகள் அமையறதில்ல. இப்படி பல பிரச்சனைகள் நடுவுல தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. அப்ப இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்ஜென்ம பூர்வ ஜென்ம பலன்களுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் நமக்கு கொடுக்குற பலன்கள் வழியா நம்ம நடந்துட்டு இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை நம்ம நம்ம வந்து தவறு பண்ணாம இருக்கணும். அப்ப நம்ம வீட்டுக்குள்ள போனோம்னா எப்படி நம்ம நிம்மதியா தூங்கலாம், நமக்கு எப்படி செல்வ செழிப்பு வீட்டுல வரும் அப்படிங்கிறத ஒரு விளக்குறதுக்காக தான் உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி இந்த சார்ட்டை போட்டு இன்னைக்கு இதை வந்து விளக்கி காட்டுறேன். எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. இப்ப இந்த வாஸ்து அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே கிடையாது. இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிற பொருள் இருந்துச்சுன்னா ஒரு சுகமா இருக்கலாம் வீட்டுல. இவ்வளவுதான் வாஸ்து. அப்ப இருக்க வேண்டிய பொருள் அப்படின்னா என்னென்ன இருக்கு பாருங்க. இப்ப இந்த சார்ட்ல இது வடக்கு திசை. இந்த வடக்கு திசை யாருடைய திசை? குபேரனுடைய திசை. அப்போ அதுக்கு அதிபதி யாரு? புதன். அப்ப இந்த வடக்கு திசை பாதிக்குது அப்படின்னா இந்த புதன் எதுக்கு காரகத்துவம்? கல்விக்கு காரகத்துவம், தாய்மாமனுக்கு காரகத்துவம், ஞானம், இதுக்கெல்லாம் காரகத்துவம். அப்ப இந்த வடக்கு திசை பாதிக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து புதனால கிடைக்கக்கூடிய எல்லா இதுவும் நமக்கு வந்து கிடைக்காது, அங்க பிரச்சனைகள் உருவாகும். அப்போ வந்து வடக்கு திசையில நம்ம என்ன மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் காலியா தான் இருக்கணும். ஏன்னா புதன் புத்திசாலி. அப்ப புத்திசாலித்தனமும் நமக்கு கெட்டு போயிடும், புத்தி கெட்டு போயிடும். வடக்கு திசையெல்லாம் குப்பையை கொண்டு போய் போடுறது, கண்டதெல்லாம் கொண்டு போய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா நமக்கு இந்த புத்திக்கும் அடிபட்டு போயிடும். அடுத்து தெற்கு திசை. தெற்கு திசை செவ்வாயினுடைய திசை. இந்த தெற்கு திசையில செவ்வாய் அப்படிங்கிறது என்ன காரகம்? சகோதர காரகம், வீரம், சண்டை, இந்த மாதிரி உஷ்ணகணம், ஏதோ கத்தி, அந்த மாதிரி வெப்பம், சண்டை, சகோதரம், இந்த இதெல்லாம். அதனாலதான் இந்த தெற்கு திசையை வந்து எதுக்கு எடுத்தாலும் அடிதடி, சண்டை சச்சரவு இதெல்லாம் கொடுக்கறதுனாலதான் இந்த திசை வந்து யம திசைன்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த திசையில தான், இந்த தெற்கு திசையிலையும் இந்த மேற்கு திசையிலையும் தான் நம்ம வீட்டுக்கு எல்லா பக்கத்துலையும் வைக்கக்கூடாத அந்த அலமாரி ஓவர் செல்ஃப் வச்சிருக்கோம். தேவை ஒரு அதிகப்படியான பலு இருக்கக்கூடிய நிறைய மூட்டை மூட்டையா பாக்ஸ் பாக்ஸ் வச்சிருப்போம். அதையெல்லாம் இந்த பக்கத்துல மேல வர்ற செல்ஃப்ல அங்கதான் போட்டு வச்சுக்கணும். இங்க வடக்குலையோ இங்க கிழக்குலையோ நம்ம எதையும் வைக்கக்கூடாது. ரெண்டையும் முடிந்த வரைக்கும் காலியா தான் வச்சுக்கணும். சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா கிழக்கு திசை. இந்த கிழக்கு திசை அப்படிங்கிறது சூரியனுடைய திசை. அப்ப வீட்டுக்குள்ள சூரிய வெளிச்சம் வந்தது அப்படின்னாவே உங்களுக்கு வீடே சுவிச்சமும் ஆயிரும். அப்ப இந்த கிழக்கு திசையில வீடு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்? வாசல் படி தலைவாசல் அப்படின்னு வச்சா இந்த கார்னர்ல தான் வைக்கணும். எங்க? வடக்கும் கிழக்கும் சேர்ந்த வடகிழக்கு மூலையில, ரொம்ப மூலைக்கு போகாம கொஞ்சம் இந்த பக்கமா தள்ளி. அதாவது இதை வந்து எப்படி வாசல்படி பிரிப்பாங்கன்னா ஒன்பது பாகமா பிரிச்சு அஞ்சாவது ஆறாவது பாகத்துல வர்ற மாதிரி இந்த இடத்துலதான் நம்ம தலைவாசலை வைக்கணும். இப்ப இந்த இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வடகிழக்கு, இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. இது வந்து ஈசானியம். இந்த ஈசானியம் அப்படிங்கிறது சரி, இப்ப நம்ம கிழக்குல சொல்றப்பவே அந்த சூரியன், இப்ப இந்த கிழக்கு பக்கத்துல நம்ம தப்பு பண்றோம், தவறான பொருள் எல்லாம் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா சூரியன்னா யாரு? ஆத்மகாரகன். ஆத்மகாரகன்னா நம்மளுடைய உயிருக்கு காரகன். ரெண்டாவது தந்தையினுடைய காரகன், அரசு வேலை, அரசு, இதெல்லாம். இப்ப இந்த இடம் பாதிக்கிறப்ப என்ன ஆகும் நமக்கு? இது எல்லாமே அடிபட்டு போகும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஈசானியம், வடகிழக்கு. இந்த வடக்கும் கிழக்கும் சேர்ந்த மூலை தான் வடகிழக்கு. இந்த வடகிழக்குக்கு யார் ஆட்சி பண்றா? குருவும் கேதுவும். குருங்கிறது மிகப்பெரிய செல்வம், கல்வி, இதையெல்லாம் குழந்தை, இதையெல்லாம் கொடுக்கறதுக்கு குழந்தைக்காரங்கெல்லாம் வந்து குரு, குருமார்கள். கேது, கேதுங்கிறது ஞானகாரகன், ஞானத்தை கொடுக்குற. அப்ப இந்த மூலையில சுத்தமா வச்சுட்டீங்க அப்படின்னாவே, அதனாலதான் இந்த இடத்துல வந்து அண்டர் கிரவுண்ட் தொட்டி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து நிறைய வீட்டுல பார்த்தோம்னா இடம் இல்லைன்னு சொல்லி போட்டு இந்த இடத்துல கொண்டு போய் பாத்ரூம் கட்டி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய தவறு. அந்த இடம் பாதிச்சுன்னா உங்களுக்கு வருமானத்துல அடிபடும், ஆன்மீகத்துல அடிபடும். வருமானமும் ஆன்மீகம் இருந்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு மனதளவுல ஒரு அமைதி ஏற்பட்டு குடும்பம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த ஈசானியம் பாதிக்கக்கூடாது. இந்த ஈசானியம் எப்படி பாதிக்கணும்னா இங்க தேவையில்லாத பொருளை கொண்டு போய் போடக்கூடாது. நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறப்ப இப்படி வீட்டுக்குள்ள நுழையிறப்ப பாத்தீங்கன்னா சீமாரை போட்டு வச்சிருப்பாங்க, வீடு கூட்டுற விளக்குமாறு போட்டு வச்சிருப்பாங்க, செருப்பை கழட்டி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னா செருப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சனி பகவானுடைய காரகம். அப்ப இந்த இடம் ஆட்டோமேட்டிக்கா பாதிக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும்? இங்க குருவனுடைய ஒரு ஆட்சியோ கேதுனுடைய இதோ இல்லாம போயிடும், அவங்களுடைய அருள் இல்லாம போயிடும். அப்ப இந்த ஈசானியம் ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை சுத்தமா நீங்க வச்சுக்குங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வடமேற்கு. இந்த வடமேற்கு திசை அப்படிங்கிறது யாருடைய ஆதிக்கத்துல இருக்குது? சந்திரனுடைய ஆதிக்கத்துல. சந்திரன் என்னகாரகன்? நீர்காரகன், மனோகாரகன், தாய்க்காரகன் இப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம். அப்போ இந்த வடமேற்கு மூலை பாதிக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்னாச்சு, மனநிலையில மனக்குழப்பங்கள், மனதால ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை வரலாம், நிறைய டிப்ரெஷன்ஸ் வரும். அதனால இந்த மூலையில அதிகப்படியா வீட்டுக்கான கழிவறையை தான் பரிந்துரைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த கழிவறை இருக்கிறது மட்டும்தான் இந்த இடத்துக்கு சரிப்பட்டு வரும். சரி, அடுத்து மேற்கு திசைக்கு வருவோம். இந்த மேற்கு திசையில யாருடைய ஆதிக்கத்தில் இருக்குது? சனி பகவானுடைய ஆதிக்கம். அப்ப சனி பகவான் யா எதுக்கெல்லாம் தொழில்காரகன், ஜீவனகாரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான். அப்ப இந்த இந்த மேற்கு பக்கத்துல கொண்டு போய் அவருடைய ஆதிக்கத்துக்கு மாறா நீங்க போய் அண்டர் கிரவுண்டு தொட்டியோ அது செப்டிக் டேங்கோ இதெல்லாம் பறிச்சிங்க அப்படின்னா இந்த திசை பாதித்து உங்களுக்கு தொழில் முடக்கம், ஆயுள்ள பிரச்சனை, கண்டம் வர்றது, இது எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு வரும். நிறைய இடத்துல நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. இந்த தென்மேற்கு திசை அப்படிங்கிறது தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய இடம் தென்மேற்கு திசை. இந்த தென்மேற்கு திசை யாருடைய ஆதிக்கத்தில் இருக்குது? ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. இந்த ராகு பகவான் யாரு? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு தான் பழமொழி இருக்குது. அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல ஒரு நல்ல இடத்துல இருந்தா அருமையான வளர்ச்சி, அவருடைய தசா புத்தியில அருமையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மூலையில தென்மேற்கு மூலையில இப்ப அவர் வந்து மிகப்பெரிய பேராசை கொடுக்கிறவரு. அதே மாதிரி கொஞ்சம் தப்பா போனா கண்டங்களையும் கொடுப்பார், துண்டு பண்ணக்கூடிய பவர் அவருக்கு இருக்கு. அப்ப இந்த மூலையில தான் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பணமெல்லாம் வைக்கக்கூடிய பீரோவை நீங்க வச்சுக்கோங்கிறாங்க. பீரோவை வச்சு கிழக்கு பக்கமா பார்த்த மாதிரி வச்சீங்க அப்படின்னா அந்த வளர்ச்சிங்கிறது மிக ஒரு சரியான ஒரு நல்ல வளர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த திசைகள் நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வாயில சொன்னா இதை இங்க வைக்காதீங்க அங்க வைக்காதீங்கன்னா மறந்துடுவீங்க. அப்படிங்கிறதுனாலதான் ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் யார் யார் இருக்கிறா. இந்த தென்கிழக்கு மூலையை விட்டுட்டோம். அந்த தென்கிழக்கு மூலை, தெற்கு கிழக்கு சேரக்கூடிய இந்த தென்கிழக்கு மூலை வந்து ஆஹ் என்ன சொல்றோம், அக்னி மூலைன்னு சொல்றோம். இங்க சமையலறை, இதுதான் சமையலறை. இப்ப இந்த சமையலறைக்கு இந்த தென்கிழக்கு மூலைக்கு யார் ஆதிக்கம்? சுக்கிரனும் மகாலட்சுமியும். அப்ப சுக்கிர பகவான் வந்து எதுக்கு? நகை நட்டு ஆபரணங்கள், இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள், இது எல்லாத்துக்கும் அவர் தான். அதுக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமி ஒரு வீட்டுல மகாலட்சுமி எங்க வசிப்பாங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், சமையல் அறையில தான் வசிப்பாங்க. அப்போ சமையல் அறையை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது கொடுத்துருக்குறோம். சரி, இதுக்கு அடுத்து இன்னொன்னு பார்க்குறோம், தலைவாசல். வீட்டுக்கு தலைவாசல் பார்த்தீங்கன்னா கசமுசன் ஒரு சில இடத்துல எல்லாம் தவறு தவறா வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் கரெக்டா பார்த்து வைக்கிறாங்க, ஆனா இடம் இல்லை அப்படின்னு போட்டு மாத்தி மாத்தி கூட வச்சிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ தெற்கு திசை, இந்த தெற்கு திசையில இருக்கிறவங்க வடகிழக்கு சார்ந்து தலைவாசலை வைக்கணும்.
கிழக்கு திசையில வீடு வச்சு வாசல் வைக்கிறவங்க வடக்கு சார்ந்து இந்த தலைவாசலை வைக்கணும். இப்போ வடக்கு திசையில தலைவாசல் வைக்கிறோம் அப்படின்னா இப்போ அவங்க எங்க வைக்கணும்? கிழக்கு சார்ந்து வைக்கணும். இதெல்லாம் இந்த மூணுக்கும் பெரிய அளவுல பிரச்சனை வரலைனாலும் மேற்கு திசைக்கு தலைவாசல் வைக்கிறப்ப மட்டும் முடிஞ்ச வரைக்கும் வடக்கு பக்கமா கொண்டு போயிடணும். இந்த தலைவாசல் சரியில்லாம மேற்கு பக்கத்துல தலைவாசல் சரியில்லாம வளர்ச்சி இல்லாம பிரச்சனையாகி ஏகப்பட்ட குடும்பங்களை நம்ம பார்க்கணும். போய் பார்த்தோம்னா அங்க வாசப்படியே எடுத்தோடனே வாசல் கொண்டாந்து இங்கே வச்சிருப்பாங்க. ஏட்டா இடம் இல்லைம்பாங்க. அப்புறம் இந்த மூலையில் எங்க வாசலை வச்சு நாங்கள் எங்க பாத்ரூம் வச்சு எல்லாத்தையும் வைக்கணும், இப்போ பாத்ரூம்க்கு இடம் ஒதுக்குன்னு அங்கன்னு இப்படி எல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சிருவாங்க. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த குறிப்பிட்ட இந்த இடத்துல நீங்க வச்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நம்ம வீட்டுக்குள்ள ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். சரி, இன்னும் அடுத்தது இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இந்த கிழக்கு வடக்கு மேற்கு இந்த மூணு திசைக்குமே எங்க சமையலறை வரணும்? தென்கிழக்கு மூலையில தான் சமையலறை வரணும். ஆனா தெற்கு திசைக்கு மட்டும் வடமேற்கு அறையில, இந்த வடமேற்கு அறையில அதுல அக்னி மூலையில ஈசானி அக்னி மூலையில, அதாவது தென்கிழக்கு மூலை, இந்த அறைக்கு தென்கிழக்கு மூலையில இந்த இடத்துல எப்படி நம்ம இந்த கொண்டு போய் சமையல் அறையை வந்து தென்கிழக்கு மூலையில வச்சோமோ அதே மாதிரி இந்த வடமேற்கு அறைக்கு தென்கிழக்கு மூலையில சமையல் அறையை கிழக்க பார்த்த மாதிரி கிழக்க பார்த்த மாதிரி நின்றுட்டு சமைக்கிற மாதிரி தான் வைக்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வைக்கிறாங்க அப்படி வைக்கிறாங்க, என்ன என்னன்னு கேட்டோம்னா இடம் இல்லைங்க என்னங்க பண்றது அப்படிங்கிறாங்க. இடம் இல்லைங்கிற காரணத்துல நம்ம தான் அனுசரிச்சு போய்க்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். இடம் இல்லைங்கிற கொஞ்சம் பெரிய அளவில் ஆல்டர் பண்ண வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அந்த தப்பை பண்ண மாட்டோம், இனிமே நம்ம வந்து சரியா வச்சுக்குவோம், எல்லாமே நமக்கு வந்து கரெக்டா வரும். அப்படிங்கிறதுனாலதான் நம்ம வீட்டுல உள்ள நுழையிறப்ப நம்ம நிம்மதியா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், குடும்பம் அமைதியா இருக்கணும், செல்வம் தடையில்லாத செல்வம் வரணும், தொழில் பாதிக்கக்கூடாது, வருமானம் பாதிக்கக்கூடாது, வர்ற பணம் அப்படியே தங்கி இருக்கணும் அப்படிங்கிற எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா இதை முடிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஒரு அடிப்படை தான் இது. இந்த அடிப்படையான விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல எப்பயுமே ஒரு அமைதியும் செல்வமும் நிலையா நிலைச்சிருக்கும், நிரந்தரமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நம்ம நிறைவு செய்கிறோம்.